Hi guys, welcome to Muppadai Training Academy. So SSC GD ஆகிறது தான் எங்களுடைய கனவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்க ஒரு முடிவை மாத்திருப்பீங்க. அந்த முடிவை மாத்துறது மட்டும் பத்துமா, நான் அதுக்கான என்ன முயற்சியை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது நியாயம் தானே. ஸோ நாங்க உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு TEST BATCH launch பண்ணிருக்கோம். ஸோ அதனுடைய வீடியோவும் நாங்க போட்டிருக்கோம். முப்படை டிஃபென்ஸ் அகாடமியில போய் பாத்தீங்கன்னாலும் அதனுடைய வீடியோ தெரியும். ஸோ டெஸ்ட் பேட்சுடைய நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்மோஸ். ஸோ டெஸ்ட் பேட்சுடைய பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 400 ருபீஸ் தான். ஸோ எல்லாமே சிபிடி மாடல் தான், அதாவது உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா தான் இருக்கும். நீங்க வீட்டில் இருந்தபடியே எங்களுடைய மொபைல் ஆப்பை பயன்படுத்தி தாராளமா எழுதலாம் அந்த டெஸ்ட்டை. ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்றதன் மூலமாக ஒரு 40 தேர்வுகள் இருக்க போது, ஸோ உங்களுடைய அந்த ஒரு தேர்வை எளிமையாக்குறதுக்கு அதற்கு முன்னாடி நீங்க அட்டன் பண்ண வேண்டிய 40 தேர்வுகள் மிக முக்கியமா கருதப்படுது. ஸோ பிரம்மோஸ்ன்றது ஏவுகணை இலக்கை குறிவைத்து அடையுது, ஓகேவா? அது மாதிரி இலக்கு குறி வச்சு அடைங்க. ஸோ பிரம்மோஸ் ஏவுகணைன்ற இந்த ஒரு TEST BATCH நீங்க பயன்படுத்துறதன் மூலமா உங்களுடைய இலக்கான அந்த SSC GD job வந்து எளிமையா அட்டன் பண்ணலாம். ஸோ என்னதான் நான் போய் பிசிக்கல் பண்ணிடுவேன், என்னதான் நான் மெடிக்கல் கிளியர் பண்ணிடுவேன்னா முதல்ல தடையே வந்து நமக்கு ரிட்டர்ன் தானே. இந்த பேரியரை உடைச்சு போனாதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கே நம்மளால போக முடியும். ஸோ இந்த பேரியரை கண்டிப்பா நம்ம உடைச்சுதான் ஆகணும். அந்த உடைக்கிறது வந்து ரொம்ப எளிமையான மார்க்ல நான் உடைச்சிட்டு போனேன்னு இருக்கக்கூடாது. நான் உடைச்சிட்டு போன மார்க்கை அடுத்தவன் வந்து பார்த்து வியந்து போற மாதிரி இருக்கணும். அப்படி நீங்க வியந்து போனோம்னா நல்லா டெஸ்ட் பேட்ச்ல நிறைய கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிருக்கணும். ஸோ நிறைய கொஸ்டின்ஸை பிராக்டிஸ் பண்ணுங்க, வரக்கூடிய தேர்வை எளிமையாக்கிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த TEST BATCH வந்து வரக்கூடிய 8ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கும் போது நீங்க தான் கரெக்டா பண்ணணும். ஸோ டெஸ்ட் நல்லா பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால முடியும். BRAHMOS டெஸ்ட் பேட்ச்க்கான லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறோம். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 400 ருபீஸ் தான் இந்த டெஸ்ட் பேட்சுடைய பிரைஸ். Thank you.